வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் அன்பு வைக்கும் அளவுக்கு யாராவது என் மேல் அன்பு வைக்க மாட்டாங்களா என்ற ஏக்கம் எல்லோருக்கும் நிச்சயம் இருக்கும். புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உண்மையாய் இரு, ஆனால் உயிராய் இருக்காதே. யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சில உறவுகளுக்கு எந்த நோயும் வராது. ஏனென்றால் அவர்களுக்கு நேரம் பார்த்து கை கழுவ நன்றாக தெரிந்திருக்கும். சொந்தங்களின் அருமை தெரிய வேண்டும் எனில் காசு இல்லாமல் வாழ்ந்து பார். அவர்களின் அருமை என்ன அவங்களையே நன்றாக புரிந்து கொள்வாய். உறவினர்கள் என்ற போர்வையில் நம்மில் சில துரோகிகளும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளத்தான் காலம் எடுக்கின்றது. ஏளனமாய் சிரிக்கும் உறவுகளை விட யதார்த்தமாய் சிரிக்கும் எதிரி எவ்வளவோ மேல். தேவைப்படும் போது பழகுவதும் தேவையில்லாத போது எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித உறவுகளுக்குள் ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் தொடரதான் செய்யும். உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாக இருப்பது மேல். உலகத்தில் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பொய்தான் சுயநலம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்கும் அனுபவத்தை கற்று இருக்கிறார்கள். மட்டம் தட்டவும் உச்சி கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கை தூக்கிவிட்டு கரையேற்றதான் யாரும் இல்லை. பேசுவதை கேட்கவே நேரமில்லை என்ற பின் அங்கு கொஞ்சினாலும் கெஞ்சினாலும் எந்த பயனுமில்லை. பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவைகள் தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். நிழலை அழித்து விடாதீர்கள், நிஜங்கள் மறையக்கூடும் ஒரு நாள் நிரந்தரமில்லாமல். நீதான் முக்கியம் என தொடங்கும் உறவுகள் யார் நீ என்று முடிவடைகிறது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களை வாழத் தெரிந்தவர்கள்.
நேசிக்கும் 100 பேரை நீ நேசிக்க தொடங்கினாலே வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடத்திலிருந்து விலகி இருப்பது மேல் என்பதை பட்ட பின்பே இந்த உள்ளம் உணர்ந்து கொள்கிறது. உதட்டில் சிரிப்பும் மனதில் வஞ்சகமும் வைத்து வெளியே நல்ல மாதிரி பழகும் எந்த உறவும் தேவையில்லை. தனியாக இருந்தாலும் உண்மையாக இருக்கவே விரும்புங்கள், அது போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.